அனைவருக்கும் வணக்கம். இது மறுபக்கம். இன்றைய தினம் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் இந்திரகுமார் தேரடி. வணக்கம். வணக்கம் இந்திரகுமார்.
வணக்கம் சார்.
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு பிரபலமான ஒரு வாசகம் இருக்கு. நேற்றைய காலை வந்து எஸ்பிஐ வங்கி தேர்தல் நிதி பத்திரங்கள் தொடர்பாக விவரங்களை வெளியிட்டிருக்கு கால அவகாசம் கேட்டிருந்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணியிருக்கு. அதற்கு இன்று இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த மாலை வேளையில அதை வெளியிட்டிருக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவையும் பிறப்பிச்சிருந்திருக்கு. அதை அப்படியே நம்ம மதியம் வந்தோம் அப்படின்னா ஒரு மாலை வேளையில சிஏஏ சட்டத்தை அமல்படுத்துவதாக அறிவிக்கையை ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கு. இந்த இரண்டு செய்திகளும் நேற்றைய தினம் ரொம்ப முக்கியமா இடம்பெற்றிருந்தது. மக்களவை தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில இந்த இரண்டு செய்திகளுடைய தன்மைகளையும் உங்களோட பேசலாம்னு நினைச்சோம். முதல்ல எஸ்பிஐ வங்கியினுடைய இந்த கால அவகாசம் கோரிய இந்த மனுவை உச்சநீதிமன்றம் நிராகரித்தது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல, முதல்ல நேற்றைக்கு உச்ச நீதிமன்றத்துல வந்து ஸ்டேட் பேங்க் வந்து இவ்வளவு மோசமாக, இல்ல அந்த வார்த்தையை கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப வேதனை அளிப்பதாக இருக்கிறது. India விலேயே மிகப்பெரிய வங்கி கட்டுமானத்தை வைத்திருக்கக்கூடியவர்கள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் India. India விலேயே அதிகப்படியான எம்ப்ளாயர்ஸ வச்சிருக்கக்கூடியது, எம்ப்ளாயீஸ வச்சிருக்கக்கூடியது ஸ்டேட் பேங்க் ஆஃப் India. India விலேயே நவீனமாக்கப்பட்ட பல்வேறு வசதிகளை பயிற்சி செய்து பார்த்து கொண்டிருப்பது State Bank of India. Block chain டெக்னாலஜில இருந்து பல விஷயங்களை அவங்க வந்து தொடர்ந்து பரிசோதனை செய்து கொண்டிருக்கிறார்கள், வங்கிகளை வந்து பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது. ஆனா வாடிக்கையாளர்களை எவ்வளவு கேவலமா அவங்க நினைச்சிருந்தா இப்படியான ஒரு பேச்சை வந்து அவங்க போய் பேச முடியும் அப்படின்றது தெரியல. சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பே ஒழுங்கா படிச்சு பார்க்காம அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. Your honour, எங்களுக்கு மேட்ச் பண்றதுக்கு டைம் ஆகுது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எப்பா நான் உன்னைய மேட்ச் பண்ணவே சொல்லலையேப்பா, உன்னைய டீட்டெயில் தானப்பா கொடுக்க சொன்னேன், ஜட்ஜ்மெண்ட்டை படிச்சியா இல்லையா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ஸ்டேட் பேங்க் வந்து அவ்வளவு பதற்றத்தில் இருக்கிறது, பயத்தில் இருக்கிறதா அப்படின்ற அந்த கேள்வி வருகிறது. ஏன்னா இப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது அப்படின்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து எல் வங்கிக்கு அப்படின்னு சொல்லிட்டு லீகல் அட்வைசர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் Solicitor General of India, Attorney General of India வரைக்கும் தொடர்பு வைத்திருப்பவர்கள். இப்போ அவங்க வந்து அந்த தீர்ப்புல வந்து இதுதான்ப்பா சொல்லியிருக்கிற குடுன்னு அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா? அவங்க மாறாக பயத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அந்த பயம்தான் தீர்ப்புல இருக்கிறதுக்கும் முரணான ஒரு பெட்டிஷனை வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் தாக்கல் பண்ண வச்சு, சரி சுப்ரீம் கோர்ட் வந்து அதற்கு பிறகு அந்த இரண்டையும் வெளியிட சொல்லிட்டாங்க. ஆஹ் இன்றைக்கு அந்த தகவலை வந்து எலெக்ஷன் கமிஷன்ட்டையும் சுப்ரீம் கோர்ட்டையும் கொடுக்க வேண்டிய ஒரு நெருக்கடி இருக்கு. ஆனா இன்னைக்கே ஸ்டேட் பேங்கினுடைய செர்வர்லாம் முடங்குது, தள்ளாடுது. அண்ணா யூனிவர்சிட்டியில நம்ம பார்த்திருப்போம், ரிசல்ட் வர்ற அன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட்டுக்குள்ள போனோம்னா திணறும். ஏன்னா ஒரே ஒரு சர்வர் தான் வச்சிருக்காங்க அண்ணா யூனிவர்சிட்டி. அதனால Tamilnadu முழுக்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மாணவர்கள் அந்த சர்வரை போய் பிளாக் பண்ணும் பொழுது சர்வரால வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் ரிசல்ட் பார்க்க முடியாம கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பார்கள் மாணவர்கள். அந்த மாதிரி கண்ணீர் வடிக்க வைத்திருக்கிறது மக்களை. ஆஹ் இதுல ஸ்டேட் பேங்க் வந்து இந்த தகவலை கொடுக்குது கொடுக்கல அப்படின்றத தாண்டி முதல்ல டிமானிட்டைசேஷன் காலத்திலிருந்தே இந்த ஸ்டேட் பேங்க் மக்களுக்கு விரோதமாகத்தான் நின்று இருக்கிறது. எந்த தேசியமயமாக்கப்பட்ட வங்கியும் இந்த டிமானிட்டைசேஷனால என்னுடைய வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்படுவார்கள், என்னோட வாடிக்கையாளரை நான் ரோட்ல நிக்க வைக்க மாட்டேன், என் வாடிக்கையாளரை நான் வெயில காக்க வைக்க மாட்டேன் அப்படின்னு எந்த வங்கியும் சொல்லல, ஸ்டேட் பேங்க்கும் சொல்லல. இப்போ இந்த எலக்ட்ரல் பாண்டுக்கு அப்படியே எடுத்துட்டு வாங்க, மக்கள் இதை தெரிஞ்சுக்கணுமே, இது மக்களுக்கு தேவையான தகவலே, இதை வந்து எப்படி நீங்க டிஸ்கோஸ் பண்ணாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கான்ஸ்டியூஷனுக்கு விரோதமானது எலக்ட்ரல் பாண்டை ரத்து செஞ்சுட்டு தகவலை வெளியிடுங்கன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. ஐயோ your honour, எங்களுக்கு மேட்ச் பண்ண டைம் ஆகும், ஜூன் மாசம் வரைக்கும் டைம் வேணும், ஏன் அதுக்குள்ள ஆட்சி மாறிடும் அப்படின்னு சொல்லி காத்திருக்காங்களா அப்படின்றது தெரியல. ஆட்சி மாறினா ஏதாவது ஒரு பிரான்ச்சை கொளுத்தி விட்டுட்டு ஐயோ your honour file எல்லாம் பத்திக்கிச்சு, சர்வர் எல்லாம் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்ணீர் விடுவாங்களா அப்படின்றதும் தெரியல. ஆஹ் நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்துல நடந்திருப்பது, ஆனா உச்சநீதிமன்றம் சமீப காலமாக நம்பிக்கை அளிக்கும் வகையிலான ஒரு தோற்றத்தை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். எலக்ட்ரல் பாண்டை வந்து ரத்து செய்து தாமதமாக செய்தாலும் கூட ரத்து செய்திருக்கிறார்கள்.
ம்.
சண்டிகர் மேயர் எலெக்ஷன்ல தலையீடு செய்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு இப்போ அதனுடைய மேல்முறையீட்டிலையும் கூட முக்கியமான ஒரு தீர்ப்பு. அப்புறம் ஸ்டெர்லைட் வழக்கிலையும் கூட ஸ்டெர்லைட்டை திறப்பதற்கு அனுமதிக்க முடியாதுன்னு உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அடங்கிய அமர்வு வந்து தீர்ப்பு கொடுத்தாங்க.
ம்.
அப்போ எல்லாமே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. இந்த நம்பிக்கையை வந்து எல்லாம் நல்லபடியா போய் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து பேம்பர் பண்றதுக்கா, இல்ல எலெக்ஷன் நெருங்கி வருது இப்போவாவது நேர்மை நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வேலை பாக்குறாங்களா அப்படின்ற அந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. நீதிபதிகளுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறது நம்முடைய நோக்கம் அல்ல. ஆனா நீதிபதிகள் மேல வரக்கூடிய கேள்விகள், நீதிமன்றத்தின் மீது வரக்கூடிய கேள்விகளை பேசுவதற்கு எல்லா உரிமையும் இருக்கிறது அப்படின்னு உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புகளே நமக்கு வழிகாட்டிகளாக இருக்கின்றன. அந்த வகையில ஸ்டேட் பேங்க் வந்து இப்ப கொடுத்து பதினஞ்சாம் தேதி வெப்சைட்ல ரிலீஸ் ஆகும். வெப்சைட்ல எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல போட்டதுக்கு பிறகு அதை நம்ம எடுத்து மக்கள் மத்தியில மேட்ச் பண்ணி கொண்டு போய் காட்டணும். எந்த பாண்டு எத்தனை ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க, அதே ரூபாயில எத்தனை பேர் ரெடி பண்ணியிருக்கிறாங்கன்றதை பார்த்து நம்ம வந்து ஓவரால் டேலி போட்டு கூகுள் ஷீட்ஸ்லயோ எக்ஸல்லையோ போட்டு அதை ஷார்ட் பண்ணி ஃபைனலைஸ் பண்ணி நம்ம அதை ரெடி பண்றது ஒரு ரெண்டு மூணு நாள் எடுக்கும்னு நினைக்கிறேன் அதை தயார் பண்றதுக்கு.
ம்.
அதை தயார் பண்ணும் பொழுது யார் எவ்வளவு வாங்கியிருக்கிறாங்க, எங்க இருந்து எவ்வளவு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு அப்படின்ற அந்த தகவல்லாம் வெளிப்படையாக மக்கள் முன்னால் வருவதற்கு ஒரு வாய்ப்பாக இது உருவாக்கி இருக்கிறது அப்படின்ற வகையில ரொம்ப நல்ல தீர்ப்பாகத்தான் அது அமைந்திருக்கிறது.
அ நேத்து எஸ்பிஐனுடைய வாதங்களை பார்க்கும்போது நீதிபதிகளே சொன்னாங்க, இருபத்தி ஆறு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு ஒரு கேள்வி வச்சாங்க. இன்னொன்னு, குறைந்தபட்ச நேர்மையை நாங்கள் எஸ்பிஐ வங்கியிடம் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னாங்க. இந்த ரெண்டுமே வந்து எஸ்பிஐ வங்கி வந்து இந்த விவரங்களை வெளியிடுறதுக்கு மிகுந்த தயக்கத்தை காட்டுது அப்படிங்கிறத காட்டுது. இப்போ என்னதான் உத்தரவு வந்தாலும் இன்னும் வெளிப்படைத்தன்மையோட அவர்கள் இந்த விவரங்களை கொடுப்பாங்களாங்கிற சந்தேகமும் ஒரு சேர எழுது. அதை எப்படி எதிர்கொள்றது? இல்ல அப்படிதான் இருக்குமா? அந்த நம்ம பேசும்போதுமே கூட அந்த விவரங்கள் இன்னும் வெளிப்படைத்தன்மையோட இருக்குமாங்கிற ஒரு அச்சமும் கூட சேர்ந்து எழுது.
ஆமா, அந்த அச்சம் இருக்கதான் செய்கிறது. ஆனா உச்சநீதிமன்றம் வந்து தொடர்ந்து ரெண்டு முறை கொட்டு வைத்திருக்கிறது அப்படின்ற காரணத்தினால வேற வழி இல்லாமல் அதை செய்வார்கள் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனா வெளிவரக்கூடிய தகவல்கள் முழுமையானதாக இருக்கிறதா அல்லது வந்து அதுல ஏதாவது மாற்றல்கள் இருக்கிறதா அப்படின்றத நம்ம வெரிஃபை பண்ண முடியாத நிலைமையில இருக்கும். நம்ம கிட்ட ஒரு பிரைமரி டேட்டா செட் இருந்தது அப்படின்னா அதை வச்சு நம்ம அதை வெரிஃபை பண்ணலாம். ஆனா அவங்க கொடுக்கறது தான் டேட்டா, வாங்கிக்கிறது தான் உங்க வேலை அப்படின்ற அளவுலதான் நம்ம அதை புரிந்து கொள்ள முடிகிறது.
ம்.
ரெண்டாவது, குறைந்தபட்ச நேர்மை அப்படின்றத பத்தி நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. நீங்க BJP யோடு சேர்ந்தால் கட்சிகளுக்கு மட்டுமல்ல, India வில் இருக்கக்கூடிய தன்னாட்சி பெற்ற அமைப்புகளுக்கும் இதுதான் நிலவரம். அவங்கள்ட்ட குறைந்தபட்ச நேர்மையெல்லாம் நம்ம எதிர்பார்க்கிறது நம்மளை நம்மளே ஏமாத்திக்கிறதுக்கு சமம். BJP யோடு கூட்டணி வைத்தால் எப்படி அந்த கட்சியை கபலீகரம் செய்வார்களோ அதே போல BJP க்கு சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் செய்யக்கூடிய துறைகள் முழுவதும் வீழ்ந்து போயிருக்கின்றன. இடி எடுத்துக்குங்க, இடின்ற அமைப்பு உலகளாவிய அளவுல பணப்பரி சட்டவிரோத பணப்பரிவர்த்தனையை தடை செய்வதற்காக எல்லா நாடுகளும் ஒண்ணு கூடி பேசி அந்தந்த நாட்டுல இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா அதை உங்க பொலிட்டிக்கல் வெப்பனா மாத்தி வச்சிருக்காங்க. அந்த பொலிட்டிக்கல் வெப்பனை வச்சு எதிர்கட்சிகளை விலக்கி வாங்குற வேலையை பாக்குறாங்க. நாளைக்கு வேற ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தா இந்த இடியை வச்சுட்டு வேலை பார்க்க முடியுமா? அல்லது உண்மையிலேயே ஒரு நல்ல ஆட்சியாளர் அமைகிறார் அப்படின்னா அவர் இந்த இடியை அனுப்புனாலும் அது பொலிட்டிக்கல் டூலா தானே பார்க்கப்படும். அப்ப அந்த ஈடின்ற அமைப்பினுடைய அழகையே சிதைத்து அலங்கோலப்படுத்தி இருக்கிறார். ஐடி, இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட், Tamilnadu ல எல்லாம் இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆபீசர் அப்படின்னா அப்படி ஒரு மரியாதையான போஸ்ட், மரியாதையான ரேங்கிங், அந்த அளவுக்கு அது பார்க்கப்பட்டது. திரைப்படங்கள்ல எல்லாம் கூட பாத்தீங்க அப்படின்னா இன்கம் டாக்ஸ் ஆபீசர் அப்படின்னா வந்து கஞ்சி போட்டு அயன் பண்ண சட்டையில வெறப்பா நெஞ்ச இப்படி சீமான் என்ன சொல்ற மாதிரி ரெக்கை ரெண்டையும் இப்படி விரிச்சுட்டு தான் அவங்க நடந்தே வருவாங்கன்ற மாதிரி தான் நம்மளுக்கு பில்டப். ஆனா இன்னைக்கு போய் இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்னா ஓ கூலிக்கு மாரடிக்கிறியா அப்படின்ற ரேஞ்சில் அவங்கள தரம் தாழ்த்தி விட்டிருக்கிறார்கள் இந்த BJP காரர். டெல்லி ஸ்பெஷல் போலீஸ், இந்த ஜாஃபர் சாதிக்னு ஒருத்தர் கைது செய்வதற்காக வேலை நடந்து கொண்டிருக்கு.
ம்.
ஜாஃபர் சாதிக்கை விட பயங்கரமான கடத்தல் மன்னன்களை எல்லாம் வந்து டெல்லி ஸ்பெஷல் போலீஸ் கைது செய்திருக்கு. பயங்கரமான சீசர்ஸ் கைப்பற்றல்களை எல்லாம் டெல்லி ஸ்பெஷல் போலீஸ் செஞ்சிருக்கு. ஆனா ஜாஃபர் சாதிக் மேட்டரை மட்டும் அவங்க நேக்கா என்சிபி கிட்ட கொடுத்துருவாங்க. ஏன்னா டெல்லி ஸ்பெஷல் போலீஸ்ன்ற பேர்ல இங்க வந்து கைது பண்ணா டேய் நீ அரசியல் காரணத்துக்கு தாண்டா வர்ற அப்படின்னு மக்கள் தெளிவாயிருவாங்கன்றதுனால போதைப் பொருள் தடுப்பு பிரிவை அரெஸ்ட் பண்ணட்டும்னு சொல்லிட்டு அதை மட்டும் அங்க மாத்தி விட்டு வேலையை பார்த்திருக்கிறாங்க.
ம்.
அப்போ டெல்லி ஸ்பெஷல் போலீஸுக்கு தெரியுது, நம்ம இந்த மேட்டர்ல கை வச்சோம் அப்படின்னா Tamilnadu மக்களுக்கு இது பொலிட்டிக்கல்னு தெரிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சூதானமாக என்சிபிக்கு மாத்தி விடுறாங்க. ஸ்டேட் பேங்க்கும் அப்படித்தான். ஒன்றிய அரசு சொல்லுவதற்கெல்லாம் தலையாட்டி பொம்மையாக இருந்து இப்போது அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பது, India வில் இவ்வளவு பெரிய வங்கி மக்கள் மத்தியில் இன்றைக்கு அவமானப்பட்டு போய் நின்று கொண்டிருக்கிறது. இது ஸ்டேட் பேங்க் தன்னிச்சையா இப்படி அவமானப்படுதா அப்படின்னா இல்ல. ஸ்டேட் பேங்கை அவமானப்படுத்தி இருப்பது Modi அரசு. இந்த அரசு ஸ்டேட் பேங்கை மட்டுமல்ல, ஸ்டேட் பேங்கை நம்பி இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் மோசடி செய்திருக்கிறது, ஏமாற்றி இருக்கிறது. இந்த ஸ்டேட் பேங்க் வந்து கிட்டத்தட்ட ஆஹ் பல கோடிகள் வந்து செலவு பண்ணிருக்காங்க. ஓவராலா ரெண்டு கோடி வரைக்கும் செலவு பண்ணியிருக்கிறாங்க சிஸ்டம் மெயின்டெனன்ஸ், சிஸ்டம் டெவலப்மெண்ட் இந்த ப்ராசஸுக்காக மட்டும். யார் காசு? அந்த காசெல்லாம் வந்து ஒன்றிய அரசு கொடுத்துச்சா? இல்ல. அந்த காசை வந்து நீங்களா வந்து புதுசா உருவாக்கி கொண்டு வந்தீங்களா? உங்க லாபத்துல இருந்து செஞ்சீங்களா? இல்ல. என் காசுலயும் உங்க காசுலயும் இருந்துதான் அந்த சிஸ்டத்தெல்லாம் டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டேட் பேங்கினுடைய லாபம் என்பது நீங்களும் நானும் கட்டக்கூடிய காசிலிருந்து வருவது. நம்ம ஏடிஎம்ல நாலு தடவைக்கு மேல ஸ்வைப் பண்ணா இருபத்தஞ்சு ரூபா காசு அடிக்கிறாங்க. நம்ம வந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேல டெபாசிட் பண்றதுக்கு பேங்க்குக்கு போனோம்னா மிஷின்ல போடுங்கன்றாங்க. மிஷின்ல போட்டா கமிஷன் சார்ஜ் இருக்கு. இந்த எலக்ட்ரானிக் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் யூஸ் பண்ணாலும் பண்ணாட்டியும் மாதா மாதம் அதற்கான தொகையை வந்து சர்வீஸ்ன்ற பேர்ல எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள்.
பணத்த கட்டுறது.
இந்த காசு தானே அந்த ஒன்றரை கோடி ரூபாய். அப்ப என் காசுலதான் அரசியல் கட்சிகளுக்கு நீ ஒரு சிஸ்டத்தையே டெவலப் பண்ணி கொடுத்திருக்கிற, அது எந்த எத்தனை ரூபாய் யார் யாருக்கு கொடுத்தன்றதை எனக்கு சொல்ல மாட்டேன் அப்படின்றது எவ்வளவு பெரிய மோசடி.
ம்.
அதாவது இந்த ஜனநாயகம் அப்படின்றத வந்து நம்ம வந்து இதுவே வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய வேலைதான் அப்படின்னு சொல்லிட்டு பல நேரங்கள்ல வந்து மேடைகள்லையும் அகடமிக்காவும் பேசுவது உண்டு. அதை வந்து நிரூபிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ஜனநாயகம் என்பது மோசடி, இந்த ஜனநாயகம் என்பது உங்களுக்கானது அல்ல, இது வேறு ஒரு சில ஜனங்களுக்கான நாயகமாக இருக்கிறது, இது அதானிக்கான நாயகம், இது அம்பானிக்கான நாயகம் அப்படின்றத வந்து மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் வசூல் செய்ய முடியாமல் வாராக்கடனாக எழுதி வைக்கப்பட்டது. அதே ஸ்டேட் பேங்க்ல ஒரு பர்சனல் லோன் வாங்கிட்டு காசு கட்டல அப்படின்னா வீடு தேடி ஆள் அனுப்புறாங்க, மிரட்டுறாங்க. ஆனா அம்பானிக்கோ அதானிக்கோ அது எதுவுமே நடக்காது.
ம்.
இப்ப இவங்க ஒட்டுமொத்தமாக India வினுடைய எல்லா நிறுவனங்களும் அரசியல் மயப்படுத்த, நிறுவனங்களுக்கு என்று ஒரு அரசியல் இருக்கிறது. ஆனால் அது எதிர்கட்சிகளுக்கு எதிரான அரசியலாக மட்டுமே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது இந்த ஆட்சியாளர்களால, இந்த Modi அரசாங்கத்தால, இந்த BJP அரசாங்கத்தால.
ம்.
எல்லாவற்றுக்குள்ளும் ஒரு இந்துத்துவாவை புகுத்தி இருக்கிறார்கள், எல்லாவற்றுக்குள்ளும் ஒரு கார்பரேட்டைசேஷனை புகுத்தி இருக்கிறாங்க, எல்லாவற்றுக்குள்ளும் தனியார் மயத்தை புகுத்தி இருக்கிறார்கள். தனக்கு தான் சொல்லக்கூடிய வேலையை மட்டும் செய்வதற்காக அந்த அமைப்புகளை எல்லாம், நிறுவனங்களை எல்லாம் சிதைத்து சின்னாபின்னப்படுத்தி இருக்கிறார்கள். அதுதான் எஸ்பிஐ இருந்து வெளிப்படுகிறது. அதனால நம்ம குறைந்தபட்ச நேர்மையை எதிர்பார்த்து நம்முடைய நேரத்தை நாம் வீணடிக்க வேண்டாம். நாம நேர்மையான ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் மத்தியில போய் வேலை செய்வதுதான் இன்றைய காலத்தின் தேவையை தவிர, இவர்களிடம் நேர்மையை எதிர்பார்த்து காத்திருப்பது India வுக்கு அவமானம், நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய தலைகுனிவு.
ம்.
இந்த செய்திகள் நம்ம மதியம் வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கும் போது மாலை பிரதமர் Modi வந்து சற்று நேரத்தில் பேச போகிறார் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்தது. உண்மையில அந்த அறிவிப்பு ஒரு பதட்டத்தை தான் ஏற்படுத்துச்சு. எவ்வளவு பேத்துக்கு அந்த உணர்வு வந்ததுன்னு எனக்கு தெரியல. நான் அந்த செய்தியை பார்க்கும்போது என்ன பேச போறாருங்கிற ஒரு பதட்டம் வந்தது.
ம்.
ஆஹ் பட் அவர் பேசலனாலுமே கூட ஒரு அறிவிப்பு வெளிவந்தது, சிஏஏ சட்டத்தை நாங்கள் அமல்படுத்துகிறோம் அப்படின்னு. காலை பாஜகவிற்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு தீர்ப்பு வந்த அதே வேளையில மாலை அவர்கள் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார்கள். அதன் மூலம் ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணுகிறார்கள். மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில மதத்தை அரசியல் கருவியாக முன்வைக்கிறதா பாஜக அப்படிங்கிற கேள்வி எழுகிறது.
ம்.
பல தரப்பு பல சமயங்களை அவர்கள் மீது விமர்சனம் வைக்கிறோம். ஆனால் இது தீவிரமாக இந்த சமயத்திலே இதை பயன்படுத்துகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. உங்களுடைய பார்வை என்ன?
இந்த பாஜக நேற்று நடத்தி இருக்கக்கூடிய ஒரு மோசடி, நேற்று ரம்ஜானினுடைய ரம்ஜான் மாதத்தினுடைய முதல் நாள், நேற்று காலையிலிருந்து அவ்வளவு பேரும் பிறை நிலவை புகைப்படங்களாக போட்டு சகோதரர்களுக்கு வாழ்த்துக்களை பரிமாறிக் கொண்டிருந்த நாள். இந்த நாளின் மாலை ஏழு மணிக்கு இப்படி ஒரு அறிவிப்பு அப்படின்ன உடனே அவ்வளவு பேருக்கும் ஷாக். ரொம்ப நாள் ஆச்சே இப்படிலாம் தோற்றமளித்து இன்னைக்கு என்ன செய்ய காத்திருக்கிறாரோ அப்படின்னு ஒரு பயம் உருவானது. இதற்கு முன்பு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா காலகட்டம் அப்போ ஆட்டோல போயிட்டு இருந்தேன். ஏழு மணிக்கு Modi உரையாற்றுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி. ஆட்டோக்காரர் அவசர அவசரமா ஆஹ் தம்பி வா, வேமா போயிருவோம்ப்பா, நான் உன்னை வேமா வீட்டுல விட்டுறேன், நானும் வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமானாரு. ஏன் பதறீங்க, ஏன் பதறீங்க, ஏழு மணிக்கு வராராம்ப்பா, ஏதோ பேசுறாராம்ப்பா, என்ன குண்டை தூக்கி போடுறாருன்னு தெரியல, நான் அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிடணும், அதனால வாங்க வேமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா இயங்குனாரு. அந்த பரபரப்பு வந்து ஏன் உருவாகுது அப்படின்னா இவருடைய பாஸ்ட் ரெக்கார்டு அப்படி. அந்த பாஸ்ட் ரெக்கார்டை வந்து பீட் பண்ற வகையில நேற்றைக்கு வந்து சிஏ என்ற அறிவிப்பு காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் ரம்ஜான் மாதத்துக்கான வாழ்த்து செய்தியை பிரதமர் Modi பகிரல. ஆனா சிஏஏன்ற அந்த செய்தியை வந்து அவர் வந்து லைவ்ல பேசுனதற்கு பிறகு ட்விட்டர்ல போய் ரம்ஜான் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாரு.
ம்.
அப்போ அந்த மனம் வந்து எவ்வளவு மோசமான ஒரு மனநிலையில் இருக்கிறது, எவ்வளவு மோசமான ஒரு சித்திரத்தை கொடுக்கிறது அப்படின்றதுதான் ஷாக்கிங்கா இருக்கு. சிஏஏ, என்ஆர்சி இதெல்லாம் அமல்படுத்துவதற்கான சட்டங்களை எல்லாம் உருவாக்கிட்டாங்க. கவர்னன்ஸ்ல பெரிய மோசடி நடந்திருக்குது. சப் லெஜிஸ்லேட்டிவ் கமிட்டியில போய் ஆறு மாசத்துக்கு ஒருக்க கிட்டத்தட்ட பதினைந்து தடவை அவங்கள்ட்ட வந்து மன்றாடி முறையிட்டு ஐயா இப்ப பண்ணிடுறோம் இப்ப பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு எக்ஸ்டென்ஷன் வாங்கி வாங்கி ஆஹ் இப்போ அந்த சட்டத்தை வந்து போட்டிருக்காங்க. இப்போ இதை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படின்றது வந்து India அறிந்த உண்மை. அதை மறைப்பவர்கள் வந்து மோசடிக்காரர்கள், அவர்கள் அவர்களை மக்கள் நம்பக்கூடாது. ஆனா நம்ம இதுல இதுல அவன் என்ன எய்ம் பண்றான் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல எயிட்டி வர்சஸ் டுவெண்ட்டின்னு லாஸ்ட் எலெக்ஷன்ஸ்லேயே போய் பேசிட்டு வந்திருக்கிறாரு அமித்ஷா. அங்க உள்ள இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் எயிட்டி வர்சஸ் டுவெண்ட்டின்னு தான் அங்க பேசிட்டு இருக்கிறாரு தொடர்ச்சியாக. அஹ் முசாஃபர் நகர்ல நடந்த கலவரம் இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருக்கோம். அந்த எந்த அளவுக்கு பொய்யியலின் மூலமாக அங்க ஒரு பதற்றத்தை உருவாக்கி ஆட்சி அமைக்கும் அளவுக்கு அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள் அப்படின்றது. இந்த சிஏஏ என்ஆர்சி அப்படின்றது அவனுக்கு நல்லா தெரியும், இதை வச்சு தமிழ்நாட்டுல ஓட்டு வாங்க முடியாது, இதை வச்சு கேரளாவில ஓட்டு வாங்க முடியாது, ஆந்திரா கர்நாடகாவில ஓட்டு வாங்க முடியாது. ஆனால் இதை வைத்து உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சிதைவை ஏற்படுத்த முடியும்னு அவர்கள் நம்புகிறார்கள். உத்தரப்பிரதேசம், பீகார், வெஸ்ட் பெங்கால், குஜராத். உத்தரப்பிரதேசத்துல எண்பது சீட்டு, பீகார்ல நாற்பது சீட்டு, வெஸ்ட் பெங்கால்ல நாற்பத்தி ரெண்டு சீட்டு, குஜராத்ல இருபத்தி ஏழோ எவ்வளவோ, அப்போ ஒட்டுமொத்தமா ஒரு நூத்தி தொண்ணூறு சீட்டு.
ம்.
அப்புறம் ஜார்க்கண்ட், இது எல்லாவற்றையும் ஜார்க்கண்ட்ல ஏற்கனவே அங்க வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஆட்சியில் இருந்தாலும் கூட வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில BJP தான் அங்க வந்து அதிகமான வாக்கு சதவீதத்தை வைத்திருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியும். அப்போ இந்த இருநூறு சீட்டை எப்படியாவது கை கைப்பற்றிவிட வேண்டும் அப்படின்ற ஒரு துடிப்பை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். பயந்திருக்கிறாரு Modi அப்படின்றதுதான் இதுல இருந்து கிடைக்கிற செய்தி. போன எலெக்ஷனுக்கு புல்வாமா, அப்போ இந்த தடவை மறுபடியும் வந்து இதே மாதிரி ஒண்ணு அரங்கேற்றுனா மக்கள் முழிச்சுக்கிடுவாங்க, திரும்ப திரும்ப ஒரே சீனை பிளே பண்ணி காட்ட முடியாதுன்றது, ரிப்பீட் மோட்ல பிளே பண்ண முடியாதுன்றதுனால இந்த தடவை வேற ஸ்கிரீன் பிளே எழுதி இருக்கிறாங்க. இது ரொம்ப ஆபத்தான ஸ்கிரீன் பிளே. இந்த ஆபத்து India வையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கான ஆபத்து. India வில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்கள், India வில் இருக்கக்கூடிய ஆஹ் மற்ற மதத்தினர்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு India வில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கே இது இது எதிரானது. கலவரம்னு ஒண்ணு நடக்குது அப்படின்னா அந்த கலவரத்துல எல்லாரும் தான் பாதிக்கப்படுவோம். போர்னு ஒண்ணு நடக்குது அப்படின்னா அந்த போர் தொடுக்கிற நாடும் பாதிக்கப்படுகிறது, போர் தொடுக்கப்பட்ட நாடும் பாதிக்கப்படுகிறது. ரெண்டு நாடும் சேர்ந்துதான் இந்த பொருளாதார இழப்பை சந்திக்கின்றன. மக்கள் தலையில் தான் அது கடைசியில் வந்து விடிய போகிறது. இது உள்நாட்டு மக்கள் மீது தொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு போர். இப்போ இதுல வந்து உள்நாட்டு முஸ்லிம்களுக்கு தான் எதுவுமே அவர் சொல்லலையே, எல்லாம் வெளிநாட்டு முஸ்லீம்கள் தானே சொல்லியிருக்கிறாரு, நான் முஸ்லிம்க்கு கொடுக்குறாரு அப்படின்னு தானே இவங்க வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நேபாள் இருக்கு பக்கத்துல, நேபாளுக்கும் பீகாருக்கும் இடையில போரஸ் பார்டர்னு சொல்லுவாங்க. நீங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா கூர்காஸ்ன்னு வந்திருப்பாங்க. இப்ப அவங்க வந்து அந்த கூர்கா லேண்டு பகுதியில இருந்து இங்க வர்றவங்க அவங்க கூர்காஸ்.
ம்.
இப்போ நேபாள்ல இருந்து இங்க வந்து அவங்க வேலை பார்த்துட்டு அவங்க பார்த்துக்க நிம்மதியா இருக்கிறாங்க. அவங்களால நமக்குமோ நம்மளால அவங்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. மாறாக அவர்களால் நமக்கு பாதுகாப்பு இருக்கிறது. அவர்களுக்கு வந்து பல்வேறு இடங்கள்ல பாதுகாப்பு பணிகள்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க. போரஸ் பார்டர், அவங்க போறது வர்றது, அவங்களுக்கு வந்து நேபாள் பாஸ்போர்ட் இருந்தா போதும், அவங்களால உள்ள போயிட்டு வெளியே வர முடியும்.
ம்.
அதுல வந்து எந்த தடையும் இல்லை. அப்படியே மியான்மருக்கு வாங்க, ஆஹ் மியான்மர் பார்டரும் கூட போரஸ் பார்டர் தான். ஆஹ் அந்த செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸுக்கும் மியான்மருக்கும் இடையில ஒரு பல கிலோமீட்டர்களுக்கு வந்து போரஸ் பார்டர். அவங்க வந்து இங்க இருந்து காலையில மியான்மருக்குள்ள போகலாம், போயிட்டு மியான்மர்ல இருந்து திரும்பி வந்துடலாம், மியான்மர்ல இருந்து இங்க வரலாம், வந்து திரும்பி போகலாம்.
ம்.
ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து பிரிட்டிஷ் ஆட்சி, இவங்க எல்லாம் ஒரே பழங்குடிகள். இன்னைக்கு அவங்க தனித்தனி, இவங்க ஒரு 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 கற்பனை கோட்டால இவங்க பிரிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து ஒரே பழங்குடியினத்தை சேர்ந்தவர்கள்.
அவர்களுக்கு இடையில் மாமன் மச்சான் உறவு இருக்கிறது, அவர்களுக்கு இடையில் அண்ணன் தம்பி உறவு இருக்கு, ரத்த உறவு இருக்கிறது. அவர்களை வந்து இந்த கற்பனை கோடு பிரிக்க முடியாதுன்றதுனாலதான் அந்த பார்டரை வந்து போரஸா வச்சிருக்கிறோம். அங்க ராணுவத்தினருக்கு முன்னாடியே தான் அவங்க போவாங்க வருவாங்க. இப்போ இது எல்லாவற்றையும் ஒரு அச்சமான சூழ்நிலைக்கு மாற்றுகிறது. அப்படியே வெஸ்ட் பெங்கால்ல என்ன, வெஸ்ட் பெங்கால்ல ஹிந்துசே பிரச்சனையா வர்றாங்க. அந்த செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸ்ல ஹிந்துசே பிரச்சனையாகிறாங்க.
ம்.
வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இந்துக்களுக்கு இங்க வந்து அனுமதி, அதாவது அண்டை நாடுகளிலிருந்து வரக்கூடிய இந்துக்களுக்கு இங்க அனுமதி அளிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மெய்ட்டி உள்ளிட்ட பல்வேறு பழங்குடிகள் என்ன பிரச்சனை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, நீங்க இந்துக்கள் சொல்லிட்டு அவனை பூரா இங்க இறக்கி விட்டீங்க அப்படின்னா, குக்கீஸ் போன்ற நாகாஸ் போன்ற மக்கள் வந்து என்ன பிரச்சனையை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே மெய்ட்டின்னு ஒரு குரூப்பு இங்க வந்து அஹ் பிரச்சனையாக இருக்கிறது. சமவெளியில் வாழ்பவர்களும் நாங்களும் ஒண்ணு இல்ல, சமவெளியில வாழ்றவங்க வேற, நாங்க வேற அப்படின்றதுதான் அவங்க முன்வைக்கிறது.
ஒண்ணும் இல்ல.
அவனுடைய வாழ்க்கை முறை, அவனுடைய உணவு பழக்க வழக்கம், அவனுடைய யதார்த்த, அவனுடைய மதம், அவனுடைய இனக்குழு எல்லாமே வேறு வேறையா இருக்கு அப்படின்னு தான் அவங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதுதான் சமீபத்துல ஒரு பெரிய பிரச்சனையவே உருவாக்குச்சு. இப்போ இவங்க என்ன பண்றாங்க, பங்களாதேஷ்ல இருந்து இந்துக்களை கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்துக்களை கொண்டு வந்து இந்த செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸ்ல வந்து குடியேற்றுறாங்க அப்படின்னா அவர்களால யாருக்கு பாதிப்பு ஏற்பட போகிறது? அந்த பகுதியினுடைய டெமோகிராஃபியே மாறுது. ஒரு பகுதியினுடைய டெமோகிராஃபி இப்படி சடனா சேஞ்ச் ஆகும் பொழுது அதனுடைய கல்ச்சுரல் அண்ட் பொலிட்டிக்கல் ஷாக்கை வந்து அங்க இருக்கக்கூடிய பூர்வ குடிகள் தான் அனுபவிக்க போகிறாங்க. இப்போ சென்னை மாதிரியான நகரங்கள்ல வந்து அதீதமான ஆஹ் வளர்ச்சி குவிக்கப்பட்ட போது பெருவாரியான மக்கள் இங்கு புலம்பெயர்ந்து வந்தார்கள். நம்மை வாழ வைத்தது சென்னை, நமக்கு வாழ்வு கொடுத்தது சென்னை, சென்னை நம்மை வளமாக்கியது. ஆனால் சென்னை இங்கேயே தங்கி இங்கேயே கூலிகளாக இருந்தவர்களை சென்னையை விட்டு வெளியேற்றிவிட்டது. அப்போ இப்படியான ஒரு நிலையில் அங்கிருக்கக்கூடிய பழங்குடிகளை அது விரட்டி அடிப்பதற்கான சூழல் வரைக்கும் கொண்டு போகும் அப்படின்றதுதான் அவங்களுடைய பயமா இருக்கு. அப்போ அந்த மெய்ட்டின்ற பழங்குடிகள் வந்து இஸ்லாமியர்கள் கிடையாது. அவங்கள ஒரு சிலர் இஸ்லாமியர்களா இருக்கலாம், ஒரு சிலர் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம். ஆனா பேசிக்கலா அவங்களுடைய பிலீஃப் சிஸ்டத்தின்படி அவங்க எல்லாருமே வந்து பழங்குடி மக்கள். They have a tribal culture. அவங்க இன்றைக்கு ஒரு பொது மதத்தில் இருந்திருக்க இருக்கலாம், ஆனால் அவர்களுடைய கலாச்சாரம் என்பது வேறானது, அவர்களுடைய பண்பாடு என்பது வேறானது. அதற்குள் சிதைவை ஏற்படுத்தக்கூடாதுன்றதுனாலதான் அவங்களுக்கான சிறப்பு உரிமைகளை நேருவின் அரசு உருவாக்கி தந்தது. நேருவின் காலத்துல பெரிய டிபேட் நடந்தது. பழங்குடிகளை வந்து நம்ம மெயின்லேண்ட் இந்தியன்ஸா கன்சிடர் பண்றதா, இல்ல அவங்கள அப்படியே விட்டுறதா, அவங்கள கூட்டிட்டு வந்து சிவிலைஸ் பண்ணலாமா, இல்ல அவங்களா வந்து சிவிலைஸ் ஆகிற வரைக்கும் அவங்க அவங்க பாட்டுக்கு இருக்கட்டும், நம்ம நம்ம பாட்டுக்கு இருப்போம்னு நிப்பாட்டுறதா அப்படின்றதுல கடைசியா என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா, நம்ம நம்ம பாட்டுக்கு இருப்போம், அவங்க அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. அவங்களுடைய இடங்கள்ல நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ண போறதே கிடையாது. அவனுடைய வாழ்க்கை முறையில அவன் வாழ்வதற்கான அனுமதி இருக்கிறது. நம்ம கருதுற நம்முடைய சிவிலைசேஷன் என்பது அவனுடைய சிவிலைசேஷனா இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதை மாடர்ன்னு நம்ம கருதுறோம், இதை வந்து எவால்வ்டுன்னு நம்ம கருதுறோம், அதை எவால்வ்டுன்னு அவன் கருதுறான். அதுல மாற்று கருத்து சொல்லுவதற்கு இரண்டு பேருக்கு உரிமை இல்லை. அதனால ரெண்டு பேரும் அவங்கவுங்க இடத்துல நிம்மதியாக வாழ்வோம் அப்படின்றதுதான் அப்போது ஏற்படுத்தப்பட்ட ஒரு முறை. அதனாலதான் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து, அதனாலதான் செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸுக்கு சிறப்பு அந்தஸ்து.
அதனாலதான் நிக்கோபார் பெருந்தீவுகள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து சிறப்பு உரிமைகள் எல்லாம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு அது எல்லாத்தையும் மாற்றுவதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள், வெறும் ஓட்டு திரட்ட வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக. இது எயிட்டி வர்சஸ் டுவெண்ட்டின்னு இவங்க பிரிச்சுட்டு இருப்பது India வில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்களுக்கு விரோதமானது. பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிராக திருப்புகிறார்கள்ன்றதை தாண்டி மனநிலையாகவே இந்தியர்களை சிதைவுக்கு உள்ளாக்குகிறார்கள். உளவியல் ரீதியாக இந்துக்களை சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறது இந்த Modi அரசு. நீ எல்லாம் இந்து, உனக்கு ஆபத்து. எங்கிருந்து வந்தது ஆபத்து? இங்க யார் எந்த இஸ்லாமியர் என் முன்னாடி கத்தியோட நிக்கிறா? இங்க எந்த இஸ்லாமியர் என் முன்னாடி குண்டோட நிக்கிறா? இங்க எந்த இஸ்லாமியர் என் முன்னாடி வாளோட நிக்கிறா? இங்க வந்து ஒரே ஒருத்த வந்து காவி டவுசரை போட்டுட்டு என் முன்னாடி தடியோட நிக்கிறான். ஒருத்த வந்து காவி டவுசரோட வாளோட என் முன்னாடி நிக்கிறான். ஒருத்த காவி டவுசரை போட்டுட்டு நான் கையில துப்பாக்கியோட ஊர்வலம் போகணும்னு அனுமதி கேட்கிறேன். என்னை அச்சுறுத்தி கொண்டிருப்பது அவன்தான். இந்து மதத்தின் பெயரால் என்னை அச்சுறுத்தி கொண்டிருப்பது இந்த காவி டவுசர் போட்ட ஆர் எஸ் எஸ் கும்பல் தானே ஒழிய, எந்த காலத்திலும் இஸ்லாமிய சகோதரர்கள் இங்க இருக்கக்கூடிய சக மனிதர்களுக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் எந்த விதத்தையும் செய்ததில்லை. இப்ப இது எல்லாமே வந்து உங்க கொரோனா காலத்துல இருந்து தொடர்ந்து கட்டமைத்துக் கொண்டே இருக்கிறார்கள் தப்லீகி ஜமாத்னு. இப்ப இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர், புரட்சி தமிழர், வேற என்ன கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், அவர் வந்து இஸ்லாமியர்களின் பாதுகாவலர்னு தன்னை அறிவித்துக் கொண்டு அவர் என்ன சொல்றாரு கவனிச்சீங்களா? அதாவது இது வந்து உள்நாட்டு முஸ்லிம்களுக்கு எதிராக போயிடக்கூடாது, அது இது உள்நாட்டு முஸ்லிம்களுக்கு எதிராக போயிடக்கூடாதுன்னு இவர் வந்து அழுத்தம் தெரிவிச்சார், வலியுறுத்தினார்.
போராட்டத்திற்கு அவரும்
அதனால அஞ்சு வருஷம் நிப்பாட்டி வச்சிருந்தாங்களாம். இது கேள்விப்பட்டீங்கன்னா இது வந்து Modi கேட்டாருன்னா ரொம்ப புலங்காயுதம் அடைவாரு.
ம். <unintelligible> அத மென்ஷன்
அப்பா நீ சொல்லிதான் நான் கேட்டனாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆதரித்து ஓட்டு போட்டார்கள் இவர்கள் அத்தனை பேரும். நான் தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவையில இதனால உனக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. என்ன பாதிப்புன்னு நான் சொல்றேன். இப்படியான சட்டங்களின் மூலமாக மக்கள் மத்தியில் அச்ச உணர்வை ஏற்படுத்துகிறார்கள். அன்னைக்கு எடப்பாடி என்ன சொன்னாரு அப்படின்னா, மக்கள் தாங்களாக அச்ச உணர்வை பெற்றுக் கொள்ளுகிறார்கள், எதிர்கட்சிகள் அச்ச உணர்வை கிளப்புகிறார்கள். இல்ல, உங்கள் மேல நம்பிக்கை இல்லை மக்களுக்கு. இந்த Modi அரசு இஸ்லாமியர்களுக்கான அரசு என்கின்ற நம்பிக்கையை நான் எந்த காலத்திலும் பெறவே முடியாது. அவ்வளவு மோசமான ட்ராக் ரெக்கார்டை வைத்திருக்கிறது இந்த Modi அரசு. இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான இந்த Modi அரசு குஜராத்தில் என்ன செய்ததுன்றது நம்ம பார்த்தோமே. இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான இந்த Modi அரசு ஜாமியா மில்லியா பல்கலைக்கழகத்தில் என்ன செய்ததுன்னு பார்த்தோமே. இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய Modi அரசு டெல்லி பல்கலைக்கழகத்தில், ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் என்ன செய்தது அப்படின்னு பார்த்தோமே. ஏபிவிபி குண்டர்களை, அவர்கள் மாணவர்களே கிடையாது, ஆர் எஸ் எஸ் என்ற மதவாத கும்ப கும்பலில் இருக்கக்கூடிய மாணவர் அமைப்பை சேர்ந்தவர்கள் மாணவர்களே கிடையாது. அவர்களை வந்து இவங்க பொலிட்டிசைஸ் பண்ணி பொலிட்டிக்கல் வெப்பனா பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. வாழ்க்கையில மாணவனாக இருக்கலாம், ஆனா ஆர் எஸ் எஸ் அவனை மாணவனா பார்க்கல, அவன் வந்து வானர சேனையாக பார்க்கிறது. அப்படி வானர சேனையாக மாற்றி வைத்து அவர்களின் மூலமாக அடக்குமுறையை நடத்தி கொண்டிருந்ததை கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அப்போதெல்லாம் என்ன உணர்வை பெற்றோமோ அந்த உணர்வு வந்து நிரந்தரமா நம்முடைய மனதுக்குள் ஏற்றி இருக்கிறார்கள். இனி இந்த நாடு அமைதியாக இருக்கவே முடியாதுன்ற நிலைக்கு நம்மளை எல்லாம் இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த உளவியல் ரீதியான பாதிப்பிலிருந்து India வெளியேறுவதற்குத்தான் எவ்வளவு காலம் எடுக்க போகிறது அப்படின்னு தெரியல. ஒரு இருநூறு சீட்டு ஜெயிக்கிறதுக்காக இவங்க பண்ற இந்த மோசடி வேலை India வையே சிதைக்க போகிறது, இந்தியர்களை அது பலிவாங்க போகிறது, இந்தியர்களை அது வளர விடாமல் தடுக்க போகிறது, உளவியல் ரீதியாக தாக்குதலுக்கு உள்ளாக்க போகிறது. ஒரு அஞ்சு வருஷம் பத் ஒரு அஞ்சு வருஷம் ஒரு இரு ஒரு பத்து வருஷம் முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் இவ்வளவு கம்யூனல் டென்ஷன் நம்மளுக்குள்ள இல்ல, இவ்வளவு கிளாஸ் டென்ஷன் நம்மளுக்குள்ள இல்ல. ஆனா இன்னைக்கு அது எல்லாம் மாறி இருக்கிறது. அந்த கோபம் எல்லாம் யாரு மேல அந்த கோபத்தை காட்டுறதுன்னு தெரியாம மக்கள் வந்து கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். Tamilnadu ல போதைப் பொருள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பதற்றத்தை, உண்மைக்கு மாறான வதந்தியை உருவாக்குகிறார். ஆமா, Tamilnadu ல ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தர் கடத்தினாருன்னா அவரை கைது செய்யுங்க, அவரை விசாரிங்க, அவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுங்க, அவரை யாராவது பாதுகாத்ததாக உங்களுக்கு ஆதாரங்கள் இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள். ஆனா Tamilnadu ஏ போதை மாநிலமா மாறிடுச்சுன்னு பேசுறதுக்கு நீங்க யாரு? Tamilnadu ஏ போதையில் தள்ளாடி கொண்டிருக்கிறதுன்னு பேசுறதுக்கு நீங்க யாரு? இவங்க சொல்ற சூடோ எஃபிட்ரைனு, மெட்டாமார்பைனு, எல்எஸ்டி எல்லாம் வாங்குறதுக்கு Tamilnadu ல எத்தனை பேர்த்த காசு இருக்கு? இந்த ச இதெல்லாம் வந்து மாசம் பத்தாயிரம் சம்பாதிக்கிற ஒருத்தனால வாங்க கூட முடியாது, நினைத்து கூட பார்க்க முடியாத விஷயங்களை தான் இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எங்க இருந்து இம்போர்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா முந்த்ரா போர்ட்ல இருந்து மாசம் மாசம் ஆயிரம் கிலோ சீசர் பண்ணிட்டு இருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துல ஐநூறு கிலோ கஞ்சா செடியை வந்து எலி தின்றுச்சுன்னு கணக்கு எழுதி வச்சிருக்கு. ஒரு எலியை பிடிச்சு நீங்க ஒரு ஒரே ஒரு கஞ்சா செடியை கொடுத்து பாருங்க, ஆய்வே நடந்துருச்சு ரிசர்ச் லேப்ல வச்சு. எலிக்கு ஒரே ஒரு கஞ்சா இலையை கொடுத்து பார்த்திருக்காங்க, அது தின்னுட்டு சுருண்டு விழுகுது. அது ஐநூறு கிலோ கஞ்சாவை தின்ன அந்த எலிகள் எங்க போய் சுருண்டு விழுந்த தேடி கண்டுபிடிக்க வேண்டியது யாரோட வேலை?
ம்.
அப்போ இந்த அரசாங்கம் பொய்களை பரப்பி கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் மக்கள் மத்தியில் அச்ச உணர்வை கிளறி கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் இந்தியர்களையே பலி வாங்குவதற்கு தயாராகிவிட்டது. மிகுந்த ஆபத்தான காலகட்டத்தை நோக்கி நகர்ந்து.
தேர்தல் சமயங்கள்ல இப்படி ஒரு அச்சுறுத்தல் மிகுந்த அறிவிப்புகளை வெளியிடுவது அப்படிங்கிறது என்ன பதற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது அரசுகளுக்கே தெரியும். ஆனா தேர்தல்ல நீங்க சொன்ன மாதிரி வெறும் ஓட்டுக்காக இப்படியா இப்படியாப்பட்ட அறிப்பு அறிவிப்புகள் வெளிவருது அப்படின்னா அதற்கான தீர்ப்புகளை மக்கள் தான் எழுதணும். மக்கள் நல்ல தீர்ப்புகளை எழுதுவார்கள் அப்படின்னு எதிர்பார்ப்போம். மிக்க நன்றி உங்களுடைய நேரங்களை எங்களுக்காக செலவிட்டதற்கு. நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் மறுபக்கம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி இந்திரகுமார்.